வணக்கம், nerupputhamizhan. வந்தேரிகளாகிறார்களா வன்னியர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கலாம். பட்டியலின சமூகத்திலிருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலாக கொண்டு வரப்பட்டது தான் vanniyar சமூகம். இப்போ இந்த vanniyar சமூகம் என்பது இன்றைய காலங்களில் கூட ஒரு பெரிய ஒரு பகுத்தறிவு பெற்று எல்லாரும் படித்து வாழ்க்கையில் முன்னேறி இருக்கிறாங்களா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி தான். இன்றைக்கும் ஓடுற ரயிலில் கல்லெடுத்து அடிக்கிறதும், பஸ்ஸு போய்கிட்டு இருக்கிற பஸ்ஸு போய்கிட்டு இருக்கும்போது மரத்தை வெட்டி சாய்க்கிறதும் இந்த நிலைகளிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது தமிழ்நாட்டில் வேலை தமிழர்களுக்கே, தமிழர்களினுடைய இனக்குடி, தமிழர்களினுடைய இனக்குழு, இதெல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற நாம இவர்களுடைய சித்திரைக்குழு மாநாட்டில் வந்தேரிகளை வரவழைத்து இவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா மாநாடை நடத்தியிருக்கிறாங்க. ஆந்திராவில இருந்து வந்திருக்கிறாங்க, கர்நாடகாவில இருந்து வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவர்கள் எப்படி சொந்த இனக்குழு, நாங்கள் வந்து இந்த மண்ணை சார்ந்தவர்கள் அப்படின்னு எப்படி பேச முடியுங்கிற ஒரு கேள்வி எழுது.